வணக்கம். மிதுன ராசி ஆவணி மாத ராசி பலன்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதத்தில் தடைகள் விலகும், நற்பலன்கள் அதிகரிக்கும் என்கின்ற வகையில் கிரக அமைப்புகள். மிதுன ராசிக்காரர்களுக்கு வீணான விரயமும் தேவையில்லாத செலவும் குழப்பங்களும் நிறைந்த நிலையில்தான் கிரக அமைப்புகளில் ராஜகிரகங்கள். ராஜகிரகங்கள்னா எது? சனி, குரு, ராகு, கேதுக்கள். ஆனால் உபகிரகங்கள் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கக்கூடிய மாதமாகவே ஆவணி மாதம் இருப்பதினால் நற்பலன்கள் என்பது அதிகப்படியாகவே நடக்கும். சரி, பலன்களை பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது சிறு உதவியாக இருந்தாலும் உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல், தடைகள் இல்லாமல், குழப்பமில்லாத இந்த சந்திராஷ்டம நாட்களில் மிக கவனமாக இருந்தால் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வரலாம். அதற்காக சொல்லக்கூடியதே இந்த சந்திராஷ்டம தினங்கள். சந்திராஷ்டம நாட்கள் என்றாலே 2.25 நாட்கள். இந்த நாட்களில் மனம் என்பது ஒரு நிலையில் செயல்படாமல் அன்றைய தினம் புத்தி கெட்டத்தனமாக பண்ணிட்டேன், அவசரப்பட்டு பண்ணிட்டேன், கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாமே என்கின்ற நிலையில் சந்திராஷ்டம தினம் இருக்கும். ஆகையால் இந்த நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. யாரிடமும் கொடுக்கல் வாங்கல் அறவே இருக்கக்கூடாது. யாரிடமாவது வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். செய்யும் தொழிலில் வரக்கூடிய பிரச்சனைகளை பொறுமையாக அமைதியாக கடந்து சென்றாலே போதுமானது, நற்பலன்கள் நடக்கும். சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 13/9/2024 ஆவணி மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 12:10 சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 15/9/2024 ஆவணி மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை விடியற்காலை 4:27 கும்ப ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். ராசிக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் குரு இணைந்து இருப்பது, சில நாட்களில் ஜென்ம ராசியில் வந்து அமருவது, குழப்பங்கள் நிறைந்திருந்தாலும் வரவுக்கேற்ற செலவும் அதிகப்படியான செலவுகளும் கட்டாயமாக இருக்கும். குடும்ப தேவைகளுக்காக கடன் வாங்கியாவது சில பிரச்சனைகளை செய்து முடிக்கலாம். உங்களுக்கு அந்த நிலையில் வருமானம் என்பது வந்தாலும் பற்றாக்குறை இருக்கும். கடன் கேட்டாலும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. புதன் பகவான் உங்கள் ராசிநாதன் 2ஆம் இடத்தில் இருப்பதினால் உங்களுடைய பேச்சாற்றல் அறிவாற்றலால் இம்மாதத்தில் வெற்றி பெறலாம். சூரியன் சுக்கிரன் இணைந்து சிம்ம ராசியில் ஆட்சி பலத்துடன் அமர்ந்திருக்கக்கூடிய சூரிய பகவான் தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இவைகளால் வெற்றி பெற வைப்பார். இம்மாதத்தில் சுக்கிர பகவான் கன்னி ராசியில் நீசம் பெறுவதினால் சுகஸ்தானத்தில் சில பாதிப்புகள் வரலாம். பொறுமையாக இருங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ரம் பெற்று கும்பராசியில் அமர்ந்திருப்பதினால் பாதகம் என்பது பெரிதளவு சொல்ல முடியாது. இருந்தாலும் வக்ரம் பெற்றவர் நீங்கள் இருக்கின்ற வேளையில் சில பின்னடைவை சந்திக்கலாம், மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்கலாம். வருமானம் என்பது உங்களுக்கு பல வகையில் வந்தாலும் பற்றாக்குறை நிலவும். சில மாதங்கள் மட்டும்தான், அதற்கு பிறகு இயல்பான நிலைக்கு திரும்பிவிடலாம். 10ஆம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருப்பது. 10ஆம் இடம் என்பது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் ராசி எது தெரியுங்களா? மீன ராசி. மீன ராசியில் ராகு பகவான் இருக்கும்போது தசா நல்ல நிலையில் இருப்பவர்களுக்கு, உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா நல்ல நிலையில் இருப்பவர்களுக்கு ராகு பகவான் அலைச்சலும் திருச்சலும் கொடுத்தாலும் அதிகப்படியான வேலை சுமை கொடுத்தாலும் வருமானம் என்பது உங்களுக்கு அதிகமாகவே கொடுப்பார். ஆனால் தசா நல்லா இல்லாதவர்களுக்கு தான் சில குழப்பங்கள் இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் எப்பவுமே பொறுமை, நிதானம், என்னாலும் விட்டு கொடுக்காத, அதன் மூலியமாக பல வகையில் பல விஷயங்களை சாதிக்கக்கூடியவர்கள். ஆகையால் பொறுமை என்பது உங்கள் கூடவே பிறந்தது. அது உங்கள் சொந்த ஜாதகத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்தை வைத்து சொல்லுவது.
செவ்வாய் பகவான் பலமில்லாமல் அமர்ந்திருந்தால் உங்களுக்கு பொறுமை இல்லாமல் அவசர குணம் என்பது அதிகமாக இருக்கும். செவ்வாய் மட்டும் பலமாக அமர்ந்துவிட்டால் பொறுமை, நிதானம், எதையும் சாதித்து காட்டுதல். பொறுமை நிதானம் இருந்தாவே சாதித்து காட்டுற வேலை தானே. அந்த வகையில் தசா நல்ல நிலையில் அமர்ந்துவிட்டால் மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த கிரகங்கள் பாதகத்தை கொடுத்தாலும் புதன் பகவான் நல்ல நிலையில் உங்களுக்கு வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கொடுத்து கொண்டே இருப்பார். சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பது உடல் நலத்தில் சில உபாதைகள் வரலாம். மருத்துவரை அணுகினாலே போதுமானது. சந்திராஷ்டம நாட்களில் பெரிதளவு நீங்கள் முயற்சி என்பதை பொறுமையாக செயல்பட்டு செய்தால் வெற்றி என்பது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.